ஐயோ பாஸ்டர், இப்படி பண்ணலாமா?
ஒரு மலை பிரதேசத்தை உனக்கு தருவேன், அதை ஜெபமலையாக உருவாக்க வேண்டும் என்று கர்த்தர் அளித்திட்ட வாக்கின்படி, கர்த்தர் அளித்திட்ட வாக்கின்படி.
எந்த கர்த்தர் இப்படி வாக்களிச்சாரே? வேதத்துல உள்ள கர்த்தரே இப்படின்னா வாக்களிக்க மாட்டாரே.
கர்த்தர் அளித்திட்ட வாக்கின்படி சகோதரர் மோகன் சி லாசரஸ் அவர்களுக்கு நமது தேவனால் அளிக்கப்பட்டதே இந்த ஜெபமலை.
ஓ, இவரோட கர்த்தர் இவருக்கு வாக்களிச்சாரா?
ஆண்டவர் ஒரு நாள் என்னோடு பேசினார். ஒரு மலை பிரதேசத்தை நான் உனக்கு தருவேன், அதை ஜெப மலையாக நீ உருவாக்க வேண்டும் என்று ஆண்டவர் சொன்னார்.
ஐயா, வேதத்துல உள்ள ஆண்டவரே இப்படின்னா மூட நம்பிக்கைகளை உருவாக்க வைக்க மாட்டாரியா? உங்களுக்கு வேற ஏதோ ஒரு ஆண்டவரே ஜபமலையை உருவாக்க சொல்லியிருக்காரு. வேதத்துல ஆண்டவர்கிட்ட ஒரு சமாரிய ஸ்திரீ வந்து கேட்குறா, முன்னோர்கள் எல்லாம் மலையில தொழுது கொள்ள சொல்றாங்க, உங்க ஆளுங்கன்னா எருசலேம்ல தொழுது கொள்ள சொல்றாங்க அப்படின்னு கேட்டதுக்கு ஆண்டவர் என்ன பதில் சொல்றாருன்னு பாருங்க. யோவான் 4:21. அதற்கு இயேசு, ஸ்திரீயே, நான் சொல்லுகிறதை நம்பு, நீங்கள் இந்த மலையிலும் எருசலேமிலும் மாத்திரமல்ல எங்கும் பிதாவை தொழுது கொள்ளும் காலம் வருகிறது. உண்மையாய் தொழுது கொள்ளுகிறவர்கள் பிதாவை ஆவியோடும் உண்மையோடும் தொழுது கொள்ளும் காலம் வரும், அது இப்போதே வந்திருக்கிறதே. தம்மை தொழுது கொள்ளுகிறவர்கள் இப்படிப்பட்டவர்களாய் இருக்கும்படி பிதாவானவர் விரும்புகிறார். நல்லா கேட்டீங்களாயா? ஆண்டவர் இந்த உலகத்துல இருக்கும்போதே அந்த காலம் வந்துடுச்சு. அதனாலதான் மலையை பார்த்தோம் இல்ல, ஆலயத்துக்கு போயிடல, ஆவியோடும் உண்மையோடும் தொழுது கொள்ளணும். எந்த இடத்துலருந்து தொழுது வந்தாலும் ஆண்டவர் கேட்பேன்னு சொல்லிட்டாரியா? நீங்க அதை மாத்தி ஒரு ஜபமலையை உருவாக்கி இங்க வந்து ஜபிங்கன்னு சொல்றது மூட நம்பிக்கையா இல்லையா?
இது கடைசி காலம், எழுப்புதல் காலம். ஆண்டவருடைய வருகைக்கு முன்னால ஒரு மாபெரும் எழுப்புதல் உண்டாகணும். அவருடைய வருகைக்கு ஜனங்கள் ஆயத்தப்படணும். அதற்காக தீவிரமாக ஜெபிக்க வேண்டும்.
ஐயா, அதற்கு தீவிரமா ஜபிச்சா மட்டும் போதாது ஐயா, தீவிரமா போய் சுவிசேஷம் சொன்னாதான் ரட்சிக்கப்படுவாங்க.
ஜெபிப்பதற்காகவே ஒரு மலை பிரதேசம் அதுக்கு தான் ஆண்டவர் கொடுத்தார்.
அதுதான் நாங்களும் கேட்குறோம், எந்த ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்தாரு? வேதத்தில் உள்ள ஆண்டவர் இப்படிப்பட்ட தரிசனத்தை கொடுக்க மாட்டார். ஏன்னா இப்படிப்பட்ட மூட நம்பிக்கைகளை ஆண்டவர் இந்த உலகத்துல இருந்தப்போ அவரும் ஃபாலோ பண்ண சொல்லலை, அவர் கூட இருந்த சீஷர்களும் ஜபமலையை உருவாக்கணும்னு சொல்லிட்டு இப்படி திட்டங்களை போடல.
அதில் என்ன செய்யணும் ஆண்டவரே என்று நான் காத்திருந்து ஜெபித்த போதுதான் ஆண்டவர் இந்த திட்டங்களை எல்லாம் கொடுத்தார். பாருங்க, பிரேயர் வாக் கார்டன், ஜெப நடை தோட்டம்.
ஐயா, பிற மதத்துலேயும் இந்த வேளாங்கண்ணிக்கு போகிறவங்களோ நடந்து போகிறவங்களெல்லாம் தப்புன்னு சொல்லிட்டு அதே தப்ப ஜபமலையில ஜப நடை தோட்டம்னு கொண்டு வரீங்களே, இது உங்களுக்கு தப்பா தெரியலையா?
தமிழகத்தின் ஒவ்வொரு மாவட்டங்கள் மற்றும் இந்தியாவின் ஒவ்வொரு மாநிலங்களுக்காகவும் ஜெபிப்பதற்காக ஜெப நடை தோட்டம்.
இதுதான் உங்களோட ஜப நடை தோட்டமாயா? ஒரு மேப்பு போட்டு அந்த மேப்பு முன்னாடி கை வச்சு ஜபிச்சா சரியாயிடுமாயா? ஏயா அதே மேப்பை வீட்லயே வச்சு ஜபிச்சிடலாம்ல, அது ஏன் எவ்வளவு தூரம் வர வைக்கிறீங்க? இந்த மாதிரிலாம் ஜபிக்கணும்னு வேதத்துல எங்கேயா இருக்கு?
தமிழ்நாட்டுக்காக ஒவ்வொரு மாவட்டத்துக்காக ஜெபிப்பது, இந்தியாவுக்காக ஒவ்வொரு மாநிலத்திற்காக ஜெபிப்பது, உலக நாடுகளுக்காக ஒவ்வொரு கண்டங்களுக்காக ஜெபிப்பது.
ஐயா, இப்படியே மாநிலத்துக்காகவும் மாவட்டத்துக்காகவும் இந்த தெருவுக்காகவும் ஜபிச்சுனே இருந்தா எப்பயா போய் சுவிசேஷம் சொல்லுவீங்க? நீங்களும் போய் சொல்ல மாட்டீங்க, மக்களையும் சொல்ல விட மாட்டீங்களேயா?
தேசத்தின் எழுப்புதலுக்காக ஜெபிக்க மன்றாட்டு ஜெபகோபுரம்.
நீங்க தான் அங்கங்க கோபுரம் கட்டி சாத்தானை வழிபடுறாங்க, சாத்தானுடைய அரங்கம்னு சொல்லிட்டு சொல்லிடுறீங்க. இதோ பாருங்க.
அதாவது இந்தியாவிலேயே எந்த மாநிலத்திலையும் தமிழ்நாட்டை மாதிரி சாத்தானுடைய அரண்கள் கிடையாது. நான் அறிந்து கொள்ளணும், தமிழ்நாட்டில் தான் இந்தியாவில் எந்த மாநிலத்திலையும் இங்க இருக்கிற மாதிரி பெரிய பெரிய கோயில்கள் சாத்தானுடைய அரண்கள் கிடையாது. கும்பகோணம் போனா நம்ம கிரகிக்க முடியாத அளவுக்கு சாத்தான் அங்கே அத்தனை கோயில் அத்தனை இடம் வேரூன்றி இருக்கிறான்.
ஐயா, இப்படி நீங்களே இதெல்லாம் சாத்தானுடைய அரங்கம் இப்படிலாம் பண்றாங்க தப்பு சொல்லிட்டு நீங்களும் அதே மூட நம்பிக்கையை தான் மக்களுக்கு திணிச்சுன்னு இருக்கீங்க. எப்படி வேளாங்கண்ணிக்கு போனால் ஒரு ஆசீர்வாதம் கிடைக்கும், அங்கே போனால் ஒரு நிம்மதி கிடைக்கும்னு போகிறாங்க. திருப்பதிக்கு போனால் ஒரு ஆசீர்வாதம் கிடைக்கும், நிம்மதி கிடைக்கும்னு போகிறாங்க. அதே போல தான் நீங்களும் ஜபமலைன்னு ஒன்று உருவாக்கி இங்கே வந்து ஆசீர்வாதம் கிடைக்கும் நிம்மதி கிடைக்கும்னு சொல்லிட்டு வர வைக்கிறீங்க. இதுவும் அதுவும் ஒரு வித்தியாசமும் இல்லையா? ரெண்டும் ஒன்றுதாயா? ஆனால் நீங்கள் கொஞ்சம் வித்தியாசமா ஜபம் அப்படின்ற ஒரு வார்த்தையை மட்டும் சேர்த்துட்டு மக்களை ஏமாத்தினுக்கிறீங்க.
அதுக்குள்ள நுழைஞ்சிட்டா மணிக்கணக்காக ஜெபித்து கொண்டே இருக்கலாம். அந்த விவரங்கள் எல்லாம் அங்கே வைக்கப்பட்டு இருக்கிறது.
ஐயா, நீங்க மணிக்கணக்கா ஜபிக்கணும்னு சொல்றீங்க. ஆனா ஆண்டவர் மத்தேயு 6 அதிகாரத்துல நீண்ட நேரம் ஜபிக்காத, அந்நிய அந்நிகளை போல ஜபிக்காத அப்படின்னு சொல்றாருயா. நீங்க சொல்றது தேவ வார்த்தையா எடுத்துக்கிறதா இல்ல ஆண்டவர் சொன்னது தேவ வார்த்தையா எடுத்துக்கிறதாயா?
இன்னொரு பக்கத்தில் தங்களுடைய சொந்த தேவை சுகத்துக்காக விடுதலைக்காக ஜெபிக்க ஹீலிங் டெலிவரன்ஸ் பிரேயர் டவர்,
ஓ, தேசத்துக்காக மட்டும் இல்லாம தலையாக ஜபிச்சிக்கலாமா அங்க வந்தா? ஏன் வீட்டுல இருந்து ஜபிச்சா ஆண்டவர் கேட்க மாட்டாரா?
எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாதபடிக்கு ஒரு சந்தியா ப்ரேயர் கிரவுண்ட் அங்கே இருக்குது பார்த்தீங்களா? மாலை நேரத்தில் அங்கே உட்கார்ந்து சிலுவையை தியானித்து ஜெபிக்கலாம், தேசத்துக்காக ஜெபிப்பதற்கு. இந்த மாதிரி இன்னும் நிறைய காரியம் ஆண்டவர் திட்டம் வைத்திருக்கிறார்.
இன்னும் நிறைய திட்டங்களை ஆண்டவர் வச்சிருக்க மாதிரி தெரியலையா?
நீங்க தான் ஒன்றும் நிறைய திட்டங்களை போட்டு வச்சிருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நீங்க போற திட்டங்களுக்கு எல்லாத்துக்கூடயும் ஜபம்ன்ற ஒரு வார்த்தையை மட்டும் ஆட் பண்ணிப்பீங்க, அப்படிதானயா?
அது மாதிரி ஜெபத்துக்காகவே இந்த இடம். ஏன் அந்த மாதிரிலாம் ஜெபத்துக்கு அவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்கணும், அதெல்லாம் தேவையா என்ற எண்ணம் எழும்பலாம்.
கண்டிப்பாயா. ஏன்னா ஆண்டவரும் அப்படி சொல்லலை, அவர் கூட இருந்த சீஷர்களும் சொல்லலை, வேதத்திலையும் இப்படி ஜபம் ஜபம்ன்ட்டு யாரும் வாழ்ந்த மாதிரி இல்லையா? எல்லாரும் புறப்பட்டு போனாங்க, மனம் திரும்பும் சுவிசேஷம் சொன்னாங்க, ஆண்டவர் முகம் திருப்பினாங்க, ஆண்டவருக்காகவே வாழ்ந்தாங்க, மரிச்சாங்க. இப்படிதான் கேள்விப்பட்டிருக்கோம். நீ சொன்னதெல்லாம் வேதத்துக்கு புறம்பா இருக்கே.
லூக்கா எழுதின சுவிசேஷம் 21ஆம் அதிகாரம் 36வது வசனம் பாருங்க. ஆண்டவர் இயேசு ஒரு வார்த்தை சொல்லுகிறார். ஆகையால் இனி சம்பவிக்க போகிற இவைகளுக்கெல்லாம் நீங்கள் தப்பி மனுஷகுமாரனுக்கு முன்பாக நிற்க பாத்திரவான்களாக எண்ணப்படுவதற்கு எப்பொழுதும் ஜெபம் பண்ணி விழித்திருங்கள் என்றார். எப்பொழுதும் ஜெபம் பண்ணி விழித்திருங்கள்
ஐயா, எப்பொழுதும் ஜபம் பண்ணி விழித்திருங்கள் அந்த ஒரு வார்த்தையை பிடிச்சினே அதுக்காக ஜபம் மலை உண்டாக்குன, எப்போ ஜபம் பண்ண அப்படின்னு சொல்றீங்களா? அந்த வருஷம் அது சொல்லையா? அந்த 21 அதிகாரம் ஃபுல்லா நிறைய விஷயங்களை சொல்லியிருப்பாரியா. இந்த மாதிரி கள்ள ஓநாய்கள் வரும், இந்த மாதிரி அவங்களுக்கு எச்சரிக்கையாரு, நானே கிறிஸ்டின் சொல்லி உங்களை ஏமாத்துவாங்க, கல்ல போறவங்களை உங்களுக்குள்ள கொண்டு வருவாங்க, பூமி அதிர்ச்சி வரும், இந்த மாதிரி நிறைய பிரச்சனை எல்லாம் வரும், அதனால் நீ உஷாராயிரு, ஆண்டவருக்காக பல பாடுகள் பண்ணணும், அதற்காக ஜெபம் பண்ணு அப்படின்னு சொன்னாரியா. ஒரு ஜெபமலையை உருவாக்கி அது 24 மணி நேரமும் ஜெபம் பண்ணணும்னு சொல்லிட்டு அங்க இல்லையா?
அப்படின்னு ஆண்டவர் இயேசுவை தெளிவா சொல்லி இருக்கிறார். அப்போ ஜெபிக்கிறதுக்கு எல்லாருக்குமே விருப்பம் இருக்குது, ஜெபிக்கிறதற்கான வசதிகள் இல்லை.
ஜெபிக்கிறதுக்கு எது ஏன் வசதி? ஆண்டவரே சொல்லிட்டாரு, ஆவியோட உண்மையோட ஜெபிச்சா போதும்ட்டு. அதனால தான் ஆண்டவர் சொன்னார், ஒரு ஜெபிப்பதற்கான சூழ்நிலைகளை நீ உருவாக்கி கொடுத்தால் மக்கள் வந்து ஜெபம் செய்வாங்க. நீங்க ஜபிக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலையை உருவாக்கணும் மாதிரி தெரியல. மக்கள் காணிக்கையில நீங்க சொகுசா வாழ்றதுக்கான திட்டம் மாதிரி தான் தெரிஞ்சிச்சு.
அதே சமயத்துல இங்க வந்துதான் ஜெபம் பண்ணணும் என்பதல்ல, உங்க வீட்டிலேயும் ஜெபிக்கணும்.
மொத்தமா வேதத்துக்கு புறம்பா பேசுன மாதிரி தெரியக்கூடாதுன்றதுக்காக வேதத்துல இருந்து ஒரு ரெண்டு வார்த்தை வீட்டுல இருந்து ஜபிச்சிங்க அப்படின்னு சொல்ல வர்றீங்களா?
எல்லா காரியத்துக்கும் ஜெபிக்கணும். பார்க்கிற மக்கள் எல்லாம் ரட்சிக்கப்படணும்னு நம்ம ஜெபிக்கணும்.
ஆக்கிற மக்களுக்குன்னா சுவிசேஷம் சொன்னாத ரசிக்கப்படுவாங்க, ஜபிச்சா மட்டும் போதுமாயா?
இந்த ஜெபமலைக்கு நாங்கள் 10 வருஷமா வந்துகிட்டு இருக்கோம். வீட்டுக்காக ஜெபம் பண்ணோம். கடவுள் நிரந்தரமா ஒரு வீட்டை கொடுத்தாரு.
ஜபமலைக்கு வந்ததுனால இவங்க வீடு கிடைச்சிருக்கு. இந்த ஜபமலைக்கு வந்த ஜபிக்கிறவங்க எல்லாரோட நோக்கமும் நான் பணக்காரன் ஆகணும், இந்த உலகத்துல பெரிய ஆள் ஆகணும், இந்த காரணமாக தான் வராங்க. நீங்க என்னதான் இவ்வளவு பேசினாலும் நீங்களும் சாட்சியா ஹைலைட் பண்ணி காட்டுறது என்னன்னா, இங்க வந்தா காரு கிடைக்கும், வீடு கிடைக்கும், இன்னும் இந்த உலகத்துல என்னென்ன வேணுமோ அதெல்லாம் கிடைக்கும்னு தான் நீங்களும் போட்டு காட்டுறீங்க. அவங்களும் சாட்சியா சொல்றாங்க.
நீங்கள் வந்து இந்த ஜெபமலையை பார்க்கவும் இங்கே வந்து ஜெபிக்கவும் உங்களை அன்போடு கூட நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். ஆமென்.
அண்ணனை பின்பற்றி போகணும்னா ஆமென் சொல்லி அவர் பின்னாடி போங்க. இல்ல ஆண்டவர் தான் வேணும்னா வேதத்தை படிச்சுட்டு ஆண்டவர் பின்னாடி போங்க.
இந்த ஜெபமலைக்கு நீங்கள் குடும்பமாகவோ குழுவாகவோ வந்து ஜெபிக்க விரும்பினால் உங்கள் ஜெபத்தினாலும் உதாரத்துவமான காணிக்கையினாலும் இந்த ஜெபமலையின் எழுப்புதல் திட்டங்களில் உங்கள் பங்கினை மூலதனமாக்கிடுங்கள்.
மொத்தத்துல இவங்க போற திட்டங்கள் எல்லாம் மக்களோட பணத்தை வாங்குறதுக்கு தான். அண்ணனுடைய வார்த்தையை கேட்டுட்டு நான் ஜெபமலைக்கு தான் போவேன்றவங்க ஜெபமலைக்கு போங்க. இல்ல ஆண்டவர் தான் முக்கியம்னா வேதத்தை எடுத்து படிச்சுட்டு ஆண்டவர் யாருன்னு தெரிஞ்சுங்க. ஆண்டவர் சீக்கிரத்துல வர போறாரு. இவங்க கிட்ட இருந்து நான் உஷாராய்க்குங்க. பை.